பொதுவான ஒரு அபிப்பிராயம் நான் தெரிஞ்ச வரைக்கும் என்ன இருக்குன்னு சொன்னாக்க, இஸ்லாம் இசைக்கலைக்கு பரம விரோதி அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. முஸ்லீம் இஸ்லாம் சொன்னாக்கா சங்கீதமே ஆகாதுன்னு சொல்லி. அவுரங்கசீப் என்னமோ அவங்க காலத்துல சரியா தப்பா தெரியாது, பாடகர்களுக்கெல்லாம் பல விதமான தண்டனைகள் கொடுத்தான் அப்படின்லாம் நம்ம பார்க்கிறோமே, இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குது?
இஸ்லாம் இசைக்கு ஒன்றும் எதிரி அல்ல. மனிதனுக்கு அமைதி தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய, ஆன்மாவிற்கு சுகம் அளிக்கக்கூடிய இசையை இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்யவில்லை. மனிதனுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு அவனை சிற்றின்ப ஆசையின் பக்கமாக இழுத்துச் சென்று அவனுடைய உணர்வுகளை மழுங்கடிக்கக்கூடிய இசையைத்தான் வெறுக்கிறதே தவிர மனதுக்கு அமைதி தருகின்ற இசை இஸ்லாம் வெறுக்கலை. திருக்குரானை ஓதுறாங்க, அதுவே ஒரு பெரிய இசை. நீங்க பாக்குறீங்க, திருக்குரானை ராகமிட்டு முறையாக ஓதுவது என்பது ஒரு பெரிய கலை. அதற்கான பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் காலத்திலே பாடல்கள் நடந்திருக்கின்றன, முரசுகளை அடித்திருக்கிறார்கள். அந்த பாடல்களை எல்லாம் நபிகள் நாயகம் தனது மனைவியோடு உட்கார்ந்து ரசித்திருக்கிறார்கள் என்பதற்கான குறிப்புகள் எல்லாம் இருக்கின்றன. ஆக மனிதனுடைய உணர்வுகளை மழுங்கச் செய்கின்ற, ஆபாச உணர்வுகளை கிளர்ந்தெழுகச் செய்கின்ற இசையைத்தான் இஸ்லாம் தடை செய்கிறதே தவிர மனதிற்கு அமைதி அளிக்கக்கூடிய இசையை இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்யவில்லை.